வணக்கம், என்னோட பேர் வந்து ராஜேஸ்வரி. நான் சேலம் மாவட்டத்தில் சின்ன கல்வராயன் மலை கருமந்துறை கிராமத்தில் என்னோட ஊர் அதுதான். நான் படித்தது வந்து அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட மேல்நிலை பள்ளியில் தான் டுவெல்த் வரைக்கும் படித்தேன். அப்பா பேர் வந்து ஆண்டி, அவங்க இல்லை. அம்மா வந்து கட்டட வேலை தான் செய்கிறாங்க. என் கூட பிறந்தவங்க வந்து மூணு பேர், என்னோட சேர்த்து நாலு பேர். எங்கள் நாலு பேர்த்தையும் கஷ்டப்பட்டு தான் எங்கள் அம்மா வந்து படிக்க வைக்கிறாங்க. இன்ஜினியரிங் ஆகணுன்றது என்னோட ஆசை. அதனால் நான் போய் இதை பற்றி எங்கள் சார்கிட்ட வந்து சொன்னேன். அதனால் அவர் வந்து ஜேஇன்ற ஒரு எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக அவங்க ஸ்கூல்லேயும் அப்ளை பண்ணிட்டாங்க. அதுக்கான ட்ரைனிங் வந்து அரசு பழங்குடியினர் நலத்துறை செயலாளர் இயக்குனர் அவர்கள் மூலமாக ஈவினிங் மார்னிங் வந்து ஒன் ஹவர் வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. அது மூலியமான தான் JEE மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருந்தேன். JEE மெயின்ஸில் வந்து sixty three point seven nine அந்த பர்சன்டேஜ் எடுத்திருந்தேன். அட்வான்ஸ் எழுதுகிற அளவுக்கு தகுதி ஆயிட்டேன். அட்வான்ஸுக்கு வந்து இதே அரசு மூலியமாகவே ஈரோட்டில் பெருந்துறையில் வந்து ஒரு கேம்ப் நடத்தியிருந்தாங்க. நான் அங்கே போய் தான் JEE அட்வான்ஸுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், எக்ஸாமும் எழுதிட்டேன். இன்றைக்கி வந்து ஐஐடியில் செலக்ட் ஆகிற அளவுக்கு ரேங்க் வச்சுருக்கேன். என்னுடைய ஆல் இண்டியா எஸ்டி கேட்டகரியில் வந்து நானூற்றி பதினேழாவது ரே இடத்த பிடிச்சிருக்கேன். ஐஐடிக்கு போய் நான் ஏரோஸ்பேஸ் எடுத்து இஸ்ரோவில் போகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. நான் ஐஐடிக்கு செலக்ட் ஆகியிருக்கேன். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மேற்படிப்புக்கான செலவு எல்லாமே அரசே ஏற்றுக்கும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னோட அப்பா ஸ்தானத்திலிருந்து எல்லாமே செய்கிறது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. இஸ்ரோக்கு போகணுன்றது என்னோட கனவு. அதுக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு உதவி செய்கிறாரு. அதன் மூலிமா நான் நல்லா படித்து இஸ்ரோக்கு போய் தமிழ்நாட்டுக்கு பெருமை.